நமஸ்காரம். கல்யாணமாகிறது, கணவன் மனைவி ஆகின்றனர். அதற்கு பின்னால் சொத்து யாரது? நாம் ஏதோ இந்த காலத்தில் தான் யாருக்கு எது சொத்து என்கிற வரையறையெல்லாம் சரியாக இருக்கிறது, அந்த காலத்தில் இருக்காது என்று நினைத்துக் கொண்டிருப்போம். லௌகிக வாழ்க்கையிலே என்ன சட்டம் இருந்தது என்று அடியேன் பேச வரவில்லை. சாஸ்திரங்களில் என்ன சொல்லப்பட்டது என்பதை ஓரிடத்தை குறிப்பிடுகிறேன். பாணிகிரகணாத்து சகத்வம். கல்யாணமான பிற்பாடு, பாணிகிரகணம் கைப்பிடித்த பிற்பாடு, கர்மசு ததா புண்ணியபலேஷு ச சகத்வம். செய்யும் கர்மங்களிலும் புண்ணியத்துக்குண்டான பலத்தை அனுபவிப்பதிலேயும் இருவரும் கூட இருந்து பொதுவாகத்தான் அனுபவிப்பார்கள். இவருக்கு இது அவருக்கு அது என்பதில்லை. சொத்து பொது. இருவருக்கும் சேர்ந்த சொத்து என்று சொல்லுவது ஒரு ஆழமான கருத்து. அது புரியுமா பார்ப்போம். ஒரு வீடு இருக்கிறது அல்லது பேங்க் அக்கவுண்ட் இருக்கிறது, ஜாயிண்ட் நேம், இருவருடைய பெயரும் இருக்கும், ஜாயிண்ட் ஹோல்டர்ஸ். ஜாயிண்ட்னு சொன்ன போது அது என்ன பிப்டி பிப்டின்னு வைத்துக் கொள்ள வேண்டுமா, அல்லது ரெண்டு பேருக்கு ஹண்ட்ரட்னு சொல்லவா, அல்லது ரெண்டு பேருக்கு ஜீரோன்னு சொல்லவா? ரெண்டு பேருக்கு ஜீரோ இல்லை, ஏன்னா சொத்து அவர்களது. பிப்டி பிப்டி என்றும் சொல்லக்கூடாது. சொத்து இருவருக்கும் பொது. ஏன் அப்படி பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறேன் என்றால், அந்த வீட்டில் எப்படி அனுபவித்திருப்பார்கள்? அந்த மனைவி புழங்கும் இடம் நிறைய இருக்கலாம், அல்லது கணவன் புழங்குவது நிறையாக இருக்கலாம். அவர்கள் அதை உபயோகப்படுத்துவது எந்த விகிதத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சொத்து பொது. ஹோமம் பண்ணும்போது அஸ்வினி தேவர்கள்னு ரெட்டை ரெண்டு தேவர்கள், அவர்களுக்கு ஹவிசு கொடுப்போம், ஆகுதி கொடுப்போம். அந்த ஆகுதி இருவருக்கும் பொதுவாக போய் சேரும். பிப்டி பிப்டி என்பதெல்லாம் கிடையாது. அவ்வளவு ஏன், பெருமானுக்கும் பிராட்டிக்கும் திருவுக்கும் மாலுக்கும் நாம் அத்தனை பேரும் பொதுவான சொத்து. அது என்ன திருவுக்கு பிப்டி பர்சன்ட் மாலுக்கு பிப்டி பர்சன்ட் என்றா சொல்லுவார்கள்?
அதை நோக்கும்போது ஒரு பொறி தட்டிற்று. அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் ஒரு வீடாக இருக்கும். அந்த வீடு முப்பது அடி அகலம்னு வைத்துக் கொள்வோம். எல்லாரும் அதற்குள் புழங்குவார்கள். பொது இடத்தில் படுத்து உறங்குவார்கள். பொதுவான சமையல், எல்லாரும் சாப்பிடுவார்கள். எல்லாம் எல்லாருக்கும் பொது. ஆனால் இன்று ஆரம்பிக்கும் போதே அட்டாச்டு டாய்லெட் பாத்ரூம், அதிலிருந்து தொடங்குகிறோம். எல்லாமே தனித்தனியாக இருக்க வேண்டும்னு விரும்புகிறோம். இது சரியா? உண்மையில் பார்த்தால் இப்போதுதான் பிரிவினைவாதம் கூடிவிட்டது. உடனே அந்த வீடு முப்பது அடி அகலமாக இருந்தது, ரெண்டு பேருக்கு பதினஞ்சு பதினஞ்சு அடி ஆகலாம், அல்லது மூணு பேருக்கு பத்து பத்து அடி அகலமாகலாம், மாறிவிடும். அதனால் இந்த காலத்தில் தான் ஒரு சொத்து இருவருக்கு பொதுவானது என்று புரிவதே கஷ்டமாகிவிட்டது. அந்த நாளில் that was very practical. அதனால் இது ரெண்டு பேருக்குமே கர்மங்களோ புண்ணியத்தின் பலனோ பொது. இன்னும் சொல்லுகிறது, ஜாயாபத்யோகோ ந விபாகா. ஜாயா பதி, மனைவி கணவன், இவர்கள் இருவருக்குள் சொத்து பிரிவதே இல்லை, பொதுவாகத்தான் இருக்கும் என்றும் வாக்கியம் இருக்கிறது. எல்லாத்தை விட சிறப்பு, தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச ந அதிச்சரித்தவ்யா. தர்மத்திலும் அர்த்தம்னா பொருள், அறம் பொருள் இன்பம், இந்த மூன்றிலேயும் மனைவியை தாண்டி செல்லவே மாட்டேன். அவளோட கூட சேர்ந்து தான் இருவருமாகத்தான் இந்த மூன்றையும் அனுபவிப்போம். இது கணவன் சொல்ல வேண்டியது. ஆனால் இந்த வாக்கியத்தில் பாருங்கள், அறம் பொருள் இன்பம்னு சொல்லித்து அவளை தாண்டி நடக்க மாட்டேன் என்று, கடைசியாக வீடு என்கிற மோட்சத்தையும் சொல்ல வேண்டுமா இல்லையா? ஆனால் அது குறிப்பிடப்படவே இல்லை. ஏனெனில் அதற்கு யாரும் தனியாகத்தானே போயாக வேண்டும். அது கணவன் போகும்போது மனைவியை கூட கூட்டி போகிறேன்னு சொல்ல முடியுமா? மனைவி போகும்போது கணவனே நீங்களும் வாருங்கள்னு தான் சொல்ல முடியுமா? முடியாது. அங்கு மட்டும் தனித்தனியாகத்தான் போக வேண்டும். அதனால் தான் இந்த மூணை சொன்னார்கள், தர்ம அர்த்த காமம். இந்த மூன்றிலும் தாண்டவே கூடாது, பொதுவாகத்தான் அனுபவிக்க வேண்டும். இதை போல் எத்தனை மணிமணியான ஸ்லோகங்கள் கருத்துகள் உள்ளன. நாம் தெரிந்து கொண்டால்தான் நம்முடைய சனாதன தர்மத்தின் பெருமை நமக்கு புலப்படும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.